அந்த கடம்பா கதிர்வேலா, என் அன்பு செல்லமே, உன்னுடைய ஒரு பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடிய போகுது பிள்ளையே. நீ இத்தனை நாட்களாக பிரச்சனையோடு வாழ்ந்து வந்தாய். நீ என்னிடம் மனம் திறந்து கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் என் அருளால் நிச்சயம் இனி நிறைவேறும். உன் கர்ம வினைகள் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி வழியாக நான் அவற்றை ஒன்று ஒன்றாக கழித்து விடுவேன். நீ சுமையாக உணரும் அனைத்தையும் என் பாதம் முன் விட்டுவிடு பிள்ளையே. அந்த நேரத்தில் நீ சொல்லும் ஒரு சொல்லை கூட வினையை கரைக்கும் சக்தியாக மாறும். என்னை நம்பு. என்னுடைய அருள் உன் வாழ்க்கையை ஒளியாக மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய விதியை தூய்மையாக்கும், உன் பாதையை திறக்கும், உன் மனதை தெளிவாக்கும். நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். ஒவ்வொரு மூச்சிலும் என் அருளின் ஒளியே உனக்கு துணை. ஒரு தீபம் இருளை அகற்றுவது போல ஒரு நல்ல முயற்சி நாளையே மாற்றும் சக்தி கொண்டது. என்னுடைய காவல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற வரை ஒவ்வொரு நாளும் முன்னேற்றமாகவே மாறும். பலர் உன்னை வாழ்க்கையில் அவமானப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவர்கள் அனைவரையும் நீ கடந்து போகவே வேண்டும். அவர்களோடு விவாதித்து அவர்களின் வார்த்தைகளை மனதில் சுமந்து கொண்டு இருக்கக்கூடாது. ஏனெனில் அந்த அவமானத்தை நினைத்து கொண்டே இருந்தால் நீ இந்த பூமியில் வந்த அர்த்தத்தை எப்படி உணர்வாய்? உனக்கென ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. பிறர் கொடுத்த காயம் உன் பயணத்தை நிறுத்துவதற்காக அல்ல, நீ யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே சில அவமானங்கள் உன் கதவை தட்டும். ஆனால் அந்த அவமானங்களை உள்ளே வைத்து சுமக்காதே. அதை தூர தூக்கி எறிந்துவிட்டு புதிய மன துடிப்புடன் உன்னுடைய வாழ்க்கையை வாழ தயாராக நில். நான் உனக்கு பக்கத்தில் இருக்கின்றேன். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் முடித்து கொடுக்கின்றேன். வாழ்க்கை என்ற பயணம் நின்று விடுபவர்களுக்கானது அல்ல, முன்னே செல்ல துணிவு உள்ளவர்களுக்கானது. கடந்த காயங்களின் இடத்தில் நீ நிற்கிறாய், ஆனால் உன் நடை மங்கிவிடும். ஆனால் நான் இருக்கின்றேன் பிள்ளையே. அந்த வலியின் பிடியில் இருந்து உன்னை உயர்த்தி ஒளி நிறைந்த பாதைக்கு அழைத்து செல்ல கடந்ததை பற்றி கொண்டு நிற்போருக்கு வாழ்க்கை கரம் நீட்டாது.
ஆனால் ஒரு அடியாவது தைரியமாக முன்னை வைக்கும் உன்னை போன்ற பிள்ளைக்கு நான் ஆயிரம் வாயில்களை திறந்து வைப்பேன். நினைவில் கொள், நிற்காதே. தள்ளாடினாலும் நட, வலி இருந்தாலும் முன்னேறு. முன்னேற வேண்டும் என்ற தீவிரம் உன் உள்ளத்தில் எழுகிற அந்த நொடிக்கே உனக்கான பாதையை நான் திறந்து வைப்பேன். அந்த பாதையில் வரும் இன்பமும் துன்பமும் உன்னை பலப்படுத்த நான் தரும் பரிசுகளே. நிச்சயமாக உன் பிரச்சனை அனைத்தும் முடியும். கந்தா கடம்பா கதிர்வேலா.